WTT Star Contender 2025 டேபிள் டென்னிஸ் போட்டி சென்னையில் மார்ச் 25ஆம் தேதி தொடங்கி 30ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் WTT Star Contender 2025 போட்டிக்கான செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் 5 முறை ஒலிம்பிக்ஸில் கலந்து கொண்டவரும் கடைசியாக பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் இந்திய குழுவை முன்னின்று அணிவகுத்து சென்றவருமான தமிழக டேபிள் டென்னிஸ் வீரர் சரத் கமல், விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கூடுதல் தலைமை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த சரத் கமல் செய்தியாளர்களிடம் கூறியதாவது, WTT Star Contender 2025 March 25ஆம் தேதி தொடங்கி 30ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இது ஒரு சர்வதேச தொடர். இதற்கு முன்பு 1999க்கு பிறகு இந்த தொடர் மீண்டும் சென்னையில் நடைபெறுகிறது. நான் இந்த தொடரில் விளையாட இருக்கிறேன். இவ்வளவு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இதை நடத்துவது மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி. இது என்னுடைய கடைசி தொடராக இருக்கும். இந்த தொடரோடு நான் ஓய்வு பெறுகிறேன். இந்த தொடரில் சர்வதேச வீரர்கள் கலந்து கொள்கிறார்கள். வந்து அனைவரும் கண்டுகளிக்க வேண்டும். தொடர்ந்து நன்றாகத்தான் விளையாடி வருகிறேன். சர்வதேச அளவில் 42வது இடத்தில் உள்ளேன். டேபிள் டென்னிஸுக்கும் இந்திய விளையாட்டுக்கும் விளையாட்டு வீரரை தாண்டி அதிகாரியாகவும் நிர்வாக ரீதியாகவும் என்னுடைய பங்களிப்பை தர இருக்கிறேன். அதனாலேயே இந்த ஓய்வை அறிவித்திருக்கிறேன் என்று தெரிவித்தார்.
இந்த WTT Star Contender 2025 March 25th லேருந்து 30th Nehru stadium நடக்க போயிருக்கு. இந்த டோர்னமெண்ட் ஒரு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட். சென்னைக்கு வந்து 1999க்கு அப்புறமா இப்போ தான் நடக்குது. ஸோ நான் இந்த டோர்னமெண்ட்டில் விளையாட போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்லி எஸ்டிஏடிக்கு நன்றி. ஏன்னா இந்த டோர்னமெண்ட்டை இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமா சென்னை நடத்துகிறாங்க. அண்ட் எனக்கு இது என்னோட லாஸ்ட் டோர்னமெண்ட்டாக இருக்கும். என்னோட ப்ரொஃபஷனல் கெரியரில் இது என்னோட last tournament. So all I can say is எல்லாம் வாங்க, இந்த டோர்னமெண்ட்டு வந்து பாருங்கள். அண்ட் எங்களை இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் வராங்க இந்த டோர்னமெண்ட்டில். அண்ட் I'm very sure இதில் இந்தியன் பிளேயர்ஸ் ரொம்ப டீப்பாகவும் போவாங்க. Quarter final, semi final, maybe title கூட வின் பண்ணலாம். ஸோ நீங்கள் எல்லாம் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். And once again thanks to SDAT and Stupa for having this tournament here in Chennai.
Sir, இங்க போட்டிகள் ஓய்வு பெரிய
<laughs> ஓய்வுக்கான ரீசனா, ஃபிட் ஆனதுக்கான ரீசனா? I feel நல்லா தான் விளையாட்டுருக்கேன். கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா கூட இன்டர்நேஷ்னல் ரேங்கிங்ஸில் பார்த்தீங்கன்னா நான் தான் டாப்பில் இருக்கேன். இந்தியாவிலேருந்து 42ல் இருக்கேன் இப்போ கரண்ட்டாக. பட் I feel Indian ஸ்போர்ட்டுக்கு, டேபிள் டென்னிஸ்க்கும் ஜென்ரலாக இந்தியன் ஸ்போர்ட்டுக்கு என்னால் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான ஒரு time, not as a player but as an administrator or as an official நிறைய பண்ண முடியுன்ற ஒரு பிலீஃப் இப்போ இருக்குது. ஸோ அதனால தான் இது என்னோட லாஸ்ட். அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னல் ஆனேன். Thanks for fantastic video. And இது என்னோட லாஸ்ட் இன்டர்நேஷ்னலாக இருந்தாலும் probably it's the first international for some other kid from Chennai. நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க இங்கேருந்து, and I hope all of them do extremely well.
Sir, நீங்க அஞ்சு ஒலிம்பிக்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க. ஸோ ரிட்டையர்மெண்ட் மெடல் பண்ண முடியாது.
இருக்கு, வருத்தம் இருக்கு. காமன்வெல்த்ல மெடல் வின் பண்ணியிருக்கோம், ஏஷியன் கேம்ஸ்ல மெடல் வின் பண்ணியிருக்கேன். ஒலிம்பிக்ல வின் பண்ண முடியல. But I hope in my next part of the career சிஸ்டமோட ஹெல்ப்பில் வர டேலண்ட்ஸ், இந்தியாவிலேருந்து வர டேலண்ட்ஸ், நம்ம எஸ்பெஷலாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர டேலண்ட்ஸ் வந்து அவங்கள ஒரு ஒலிம்பிக் மெடல் வின் பண்ணுற ஒரு வாய்ப்பு இப்போ எனக்கு கிடைச்சிருக்கு. I hopefully I can do that with Tamil Nadu state எஸ்டிஏடியோட சேர்ந்து ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸ் சென்டர் இங்கே தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி நிறைய இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ஸ் இந்தியாவுக்கும் எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்க்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணணும். ஸோ இது ரெண்டும் வந்து என்னோட இமீடியட் கோல்ஸ். ஆமாம், சத்யன் விளையாடுறாங்க, மணிகா விளையாடுறாங்க, இந்தியாவில் இருக்க எல்லா டாப் பிளேயர்ஸும். Thank you, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.